ஒரு பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் திருப்பொருளும் வேந்தன் பொருள். ஒரு பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் திருப்பொருளும் வேந்தன் பொருள்.
வரியாக மக்கள் அளிக்கும் பொருளும் சுங்க வரியும் பகைவர் அளிக்கும் திரையும் அரசனுக்கு வருவாய்ப் பொருள்களாகும்.
மக்களிடமிருந்து பெற்ற வரிப்பணத்தை மக்களுக்காக செலவிடுகிறோம். ம், படியுங்கள்.
ஐந்து வயது ஆன உடனேயே குழந்தைகளை கட்டாயமாக பள்ளியில் சேர்த்து விட வேண்டும். தவறினால் பெற்றோர்களுக்கு தண்டனை உண்டு.
வசதி இல்லாத பெற்றோர்களை என்ன செய்வது?
அவசரப்படாதீர்கள்.
பள்ளி படிப்பு முடிந்து தொழிலில் ஈடுபடும் வரை மாணவர்களை பராமரிக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. பொக்கிஷம் காலி.
மக்களிடமிருந்து பெற்ற வரிப்பணத்தை மக்களுக்காக செலவிடுகிறோம்.